வணக்கம். கண்ணதாசன். கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. ஊர் சிறுகூடல்பட்டி. படிப்பு 8ஆம் வகுப்பு. அவரை தத்து எடுத்து வளர்த்தவர் சிவப்பு ஆட்சி. அங்கு அவருடைய பெயர் கண்ணதாசன் பெயர் நாராயணன். பணி 1943இல் ஏஜாக்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிந்தார். பத்திரிகையில் பணிபுரிய சென்றபோது தன் பெயரை கண்ணதாசன் என மாற்றிக்கொண்டார். 3 திருமணங்கள் செய்து கொண்டார். கம்பரின் செயலிலும் பாரதியாரின் பாடல்களிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். 8ஆம் வகுப்பு வரையே படித்தவர். கவிதைகள் 4000, திரைப்பட பாடல்கள் 5000க்கு மேல். தென்றல், தென்றல் திரை, முல்லை, சண்டமாருதம், திரையொலி, திருமகள் போன்ற இதழ்களில் பணியாற்றினார். 1978இல் தமிழக அரசின் அரசவைக் கவிஞர் எம்ஜிஆர் மூலமாக ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, இயேசு காவியம், கல்லக்குடி மகாகாவியம் போன்ற காப்பியங்களையும் எழுதினார். சேரமான் காதலிக்கு 1980இல் சாகித்ய அகாடமி விருது பெற்றார். சிறந்த வசனத்திற்காக தேசிய விருது 1968இல் குழந்தைக்காக படம் வழங்கப்பட்டது. புனைப்பெயர்கள் காரை முத்துப்புலவர், வணங்காமுடி கனகப்பிரியன், ஆரோக்கியசாமி, பார்வதிநாதன். தொழில்கள் கவிஞர், பாடலாசிரியர், அரசியல்வாதி, திரைப்பட தயாரிப்பாளர். சமயம் சார்ந்த நூல் அர்த்தமுள்ள இந்து மதம். கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராஜதண்டனை ஆகும். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என பாடியவர் கண்ணதாசன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை என்றவர் கண்ணதாசன். சிறப்பு பெயர்கள் கவியரசு, கவிச்சக்கரவர்த்தி, குழந்தை மனம் கொண்ட புலவர். பிடிந்தால் லைக் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.